அனைவருக்கும் வணக்கம். இந்த வசிய முறை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வசிய முறை. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு உண்டான வழியை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சில விவரங்கள் நாங்கள் சொல்லுவோம், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ரெண்டு நிமிஷம் பதிவு தான், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நாங்கள் சொல்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் விரும்புகிற நபர், ஒரு தலை பட்சமாக ஆசைப்படுற நபர், உங்களுக்கு ரொம்ப வேண்டிய நபர், இல்லை பழகிட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, ஒரு தலை பட்சமாக லவ் பண்ணுறவங்க, இல்லை ஒன் சைடாக நீங்கள் யார் மேலேயாவது ஆசைப்படுறீங்க, அவங்கள அடையணும்னு நினைக்கிறவங்க இந்த முறையை கையாளலாம். இதற்கு ஃபோட்டோ கண்டிப்பாக வேணும். ஃபோட்டோ இல்லைனாக்கா கொஞ்சபட்சம் மொபைல்யாச்சும் இருக்கணும். ஃபோட்டோ வந்து உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபோட்டோ வந்து உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். இப்படி ஒரு புகைப்படத்தை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. பண்ண அப்புறம் இந்த முறையை நீங்கள் கையாளணும். இதற்கு டைமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகல் பன்னிரெண்டு மணி, அப்படி இல்லைனாக்கா நைட்டு பன்னிரெண்டு மணி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று பகலில் பண்ணுங்கள், இல்லைன்னா நைட்டில் பண்ணுங்கள். மந்திர ஜபம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சல்லல்லாஹு தாலா அலை வசல்லம்ங்கிற மந்திரத்தை மூன்று வாட்டி ஜபிச்சு இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. இந்த வ நான் பண்ண போகிற இந்த வசிய முறை எனக்கு இல்லை, வசிய முறையில் எனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மந்திரம் யா ஹையூ யா கையும் யா ஹையூ யா கையுங்கிற மந்திரத்தை ஆயிரத்தி ஒரு ஜப முறை ஜபம் பண்ணணும். ஃபோட்டோ மேலே உங்களுடைய வலது ஆள்காட்டி விரலை வச்சுட்டு ஆயிரத்தி ஒரு முறை ஜபம் பண்ணுங்கள். முடியாதவங்க நூற்றி எட்டு முறை ஜபம் பண்ணுங்கள். இப்படி பத்து நாள் பண்ண வேண்டியிருக்கும். டெய்லி பண்ணணும். பன்னெண்டு மணிக்கு தான் பண்ணணும். இல்லைன்னா இரவு, பகல் இல்லைன்னா இரவு பன்னெண்டு மணிக்கு பண்ணணும். நீங்கள் முதல் நாளே பண்ணி முடிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பண்ணி முடிச்சப்பறம் மறுபடியும் சல்லல்லாஹு தாலா அலை வசல்லம்ங்கிற மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லி இறைவன்கிட்ட வேண்டிட்டு மூன்று வாட்டி ஃபோட்டோ மேலே ஊதி விட்டுட்டுங்கன்னா நிரந்தரமாக வசியமாயிடுவாங்க. இந்த ஜென்மத்தில் அவங்க உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க, உங்களை மறக்கவும் முடியாது அவங்களால. அப்படி ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் பண்ணிங்கனாக்கா இன்னும் பலன் அதிகமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம்.